வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாய்ஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, கேட்டோன்னே உடம்பு முடியலை, ஹெவி கோல்டு, காஃபு, இருமல், இது மாதிரி பயங்கரமான பிரச்சனை. இருந்தாலும் இன்றைக்கி எதுக்காக வீடியோ போடுறோம் அப்படின்னா, பல முக்கியமான நிகழ்வுகள் தமிழக அரசியல், இந்திய அரசியலில் நடந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைய பதிவுகள். அதனால் வாய்ஸ் கிளியராக இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க நண்பர்கள். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜகவுடைய மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் டைமு பாஜகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. கமலாலயம் வந்திருக்காரு. அங்கே மாநில தலைவருக்கான அந்த சேர் இருக்குல்ல, அந்த சேரில் அமர்ந்திருக்காரு. கூட அண்ணாமலை இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். அண்ணாமலை ஆன்மீக பயணமாக ஹிமாச்சல் போயிருந்தார்ல, எப்படி திடீர்னு சென்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பலாம். அண்ணாமலையுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பு ஒரு வார காலம்தான் பிளான் செய்யப்பட்டிருந்துச்சான். ஆனால் நயினார் நாகேந்திரன், நான் கமலாலயத்துக்கு மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், மாநில தலைவர் இருக்கையில் அமர்ந்த பிறகு செய்தியாளர்களை சந்திக்க பிளான் பண்ணியிருக்கேன், செய்தியாளர்கள் கண்டிப்பாக சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. இப்போ தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலையை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக குரல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலையை எதுக்காக மாத்துனீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நான் செய்தியாளர் சந்திப்பு கொடுக்கும்போது, தம்பி நீங்கள் என் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதன் காரணமாக அண்ணாமலை அவருடைய அந்த ஆன்மீக பயணம் இருக்குல்ல, அந்த ட்ரிப்பை ஒத்தி வச்சுட்டு பாதியிலேயே அவர் வந்து சென்னை திரும்பியிருக்காரு. நயினார் நாகேந்திரனை கையை பிடிச்சிட்டு அந்த மாநில தலைவர் இருக்கையில் அண்ணாமலை அமர வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதிலிருந்து துளியும் பதவி மேலே எந்த ஒரு ஆசையும் இல்லாத ஒரு மனிதனாக அண்ணாமலையை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. யாரும் அப்படி இருக்க முடியாது. பதவி மேலே அவ்வளவு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் பதவியை அவர் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு காமன் மேனாக, பாஜகவுடைய ஒரு சாதாரண தொண்டனாக இன்னைக்கு அண்ணாமலை வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கொடுத்த ஒரு சொல்லுக்காக பதவியிலிருந்து விலகியிருக்காரு. அதிமுகவோடு பாஜக கூட்டணி வந்துச்சுன்னா நான் தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னார்ல, அந்த சொன்ன சொல்லுக்காக இன்னைக்கு தலைவர் பொறுப்புல இருந்து விலகியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அந்த பிஹேவியரை பார்க்கும்போது கொஞ்சம் திருப்தியா இருக்கு. அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவுல ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு நயினார் நாகேந்திரன். நேற்று கூட கமலாலயத்துல பாஜகவுடைய கொடியேற்றக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்துச்சு. நயினார் நாகேந்திரன் கொடியேற்றல, அண்ணாமலை கிட்ட நீங்களே ஏத்துங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அண்ணாமலை கொடியேற்றிருக்காரு. பல்வேறு மேடைகளில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை இனி புயலாக செயல்படுவார், நான் தென்றலாக இருப்பேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. அண்ணாமலையுடைய உதவியோடு கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு நயினார் பேசுறாரு. இது மாதிரி தலைவர் பொறுப்புக்கு வந்த உடனேயே அண்ணாமலையை புறக்கணிக்காம அண்ணாமலை இருந்தாதான் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறத புரிஞ்சு நயினார் செயல்படுறாருல, அந்த வகையில தொண்டர்களுக்கு பெரிய திருப்தி. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக தென்காசியில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்தாரு. அப்ப நயினார் என்ன தெரியுமா பேசினாரு?
காரை விட்டு இறங்கி அண்ணாமலையினால மேடைக்கு வர முடியலை. அவ்வளவு தொண்டர்களுடைய கூட்டம், இளைஞர்களுடைய ஆதரவு. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஒருத்தருக்கு இந்த அளவுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கு அப்படின்னா அது அண்ணாமலைக்கு மட்டும்தான் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. அதனால தொண்டர்களுடைய ஒரு பெரிய சப்போர்ட் அண்ணாமலைக்கு இருக்கு அப்படிங்கிறது நயினாருக்கு தெரியும். அதனால அண்ணாமலையை வந்து ஸ்கிப் பண்ணிட முடியாது, அண்ணாமலையை புறக்கணிக்கவே முடியாது இனி தமிழக அரசியல் களத்தில், குறிப்பாக தமிழக பாஜகவில் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அண்ணாமலை தமிழகம் வந்த உடனேயே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறை தொடர்பாக டிபேட் வந்து நடக்க போது கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துக்கு போய் ஒரு பிளெஸிங் வாங்கிட்டு சட்டப்பேரவைக்கு போகலாம் அப்படின்னு சேகர் பாபு முடிவெடுத்து கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்திருக்காரு. அந்த நினைவிடம் எப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, கோவில் இருக்கு பார்த்தீங்களா, கோவிலுடைய கோபுரம் அதெல்லாம் டெக்கரேட் செய்யப்பட்டு ஃபுல்லாக மலர்கள் பரப்பப்பட்டு கருணாநிதி அவர்களுடைய நினைவிடம் வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கு தான் அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. நினைவிடம் இருக்கு, அந்த நினைவிடத்துல கோவில் கோபுரத்தெல்லாம் வந்து பயன்படுத்தி அலங்கரிக்கிறதா? உங்களுக்கு கருணாநிதி மேல பற்று இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டு சாமி அறையில கருணாநிதியுடைய புகைப்படத்தை மாட்டி நீங்க பூஜை பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனா கோவில் கோபுரத்தை எதுக்காக நினைவிடத்தின் மேல வந்து பயன்படுத்துறீங்க, டெக்கரேட் பண்றீங்க அப்படின்னு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது ரெண்டு. சேகர் பாபு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, வாழைப்பழத்தை வச்சு. இறை பக்தி அப்படிங்கிறது வாழைப்பழம் போன்றது. அதுல வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோல் இருக்கு பார்த்தீங்களா, அது சனாதனம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய பழம் தான் இறைவன் அப்படின்னு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேசியிருக்காரு. எல்லாம் என்ன பண்ணுவோம், தோலை தூக்கி வீசிட்டு அந்த பழத்தை சாப்பிடுவோம்ல, அது மாதிரி சனாதனத்தை வந்து விட்டுட்டு இறைவனை மட்டும் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது சேகர் பாபுடைய கருத்து. பாஜகவினர் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, சரி எந்த கடையிலையாவது தோல் இல்லாமல் வாழைப்பழம் விற்பனை செய்யப்படுதா? இல்லை சேகர் பாபு தான் தோல் இல்லாத வாழைப்பழத்தை கடையில் வாங்கி சாப்பிடுவாரா? எதுக்காக தோல் இருக்கு? ஆண்டவன் எதுக்காக தோலை படைச்சிருக்கான்? ஏன்னா வெளியில ஏகப்பட்ட கிருமிகள் இருக்கும், குப்பைகள், தூசிகள் இருக்கும். அதிலிருந்து வாழைப்பழத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் தோல். அதே மாதிரி சமுதாயத்தில் பல தீய விஷயங்கள் இருக்கு, பல கெட்ட விஷயங்கள் இருக்கு. அந்த கெட்ட விஷயங்கள்ல இருந்தெல்லாம் தப்பிச்சு கடவுளை அடைய சனாதனம் தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.